Pitbull மற்றும் Rottweiler ரக நாய்களை வாங்கி வளர்ப்பவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்று சென்னை மாநகராட்சி தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். Pitbull மற்றும் Rottweiler நாய் இனங்களை புதிதாக வாங்கி வளர்ப்பவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்க மாநகராட்சி மன்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஸ்ரீ சந்தோஷ் இணைகிறார். ஸ்ரீ சந்தோஷ், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. சென்னை மாநகராட்சியினுடைய தலைமையகமான ரிப்பன் மாளிகையில் காலை முதலில் இருந்தே மாமன்ற கூட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் நூத்தி பத்து தீர்மானங்கள் என்பதும் நிறைவேற்றிருக்கக்கூடிய நிலையில் முக்கியமான தீர்மானமாக நாளை முதல் Pitbull மற்றும் Rottweiler நாய் இனங்களை புதிதாக வாங்கி வளர்ப்பவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்க மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் இந்த தீர்மானம் என்பதும் கிட்டப்பட்டிருக்கிறது. சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் செல்ல பிராணிகளினுடைய உரிமையாளர்கள் கட்டாயம் உரிமை பெற்றிருக்க வேண்டும் என்று இதற்கு முன்பாகவே அறிவுறுத்தல் என்பதும் தொடர்ச்சியாக கொடுக்கப்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் செல்ல பிராணியினுடைய உரிமையாளர்கள் பொறுப்புணர்வுடன் பிறருக்கு இடையூறு ஏற்படாத வகையில் செல்ல பிராணிகளை வளர்க்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருந்தனர். இந்த நிலையில்தான் சமீப காலமாகவே இந்த வளர்ப்பு நாய்கள் பொதுமக்களை தாக்கக்கூடிய சம்பவங்களும் அதே போல புகார்கள் அதிகமாகவும் பெறப்பட்டு வந்ததை தொடர்ச்சியாக காண முடியும். அந்த அளவில் தான் இந்த பெருமளவு சம்பவங்களில் Pitbull மற்றும் Rottweiler இன நாய்களின் அந்த ஆக்ரோஷமான குணநலங்களால் அதிக அளவு பொதுமக்களுக்கு பாதிப்பு என்பதும் ஏற்பட்டிருப்பதாகவும் புகார்கள் அதிகமாக வந்திருப்பதாக மாநகராட்சி தரப்பில் இருந்து தெரிவித்திருக்கின்றனர். சம்பந்தப்பட்ட வளர்ப்பு நாய்களின் உரிமையாளர்களுக்கு உரிய எச்சரிக்கை என்பதும் தொடர்ச்சியாக விடுவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பொதுமக்களுக்கு அச்சமூட்டக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய இந்த Pitbull மற்றும் Rottweiler நாய் இனங்களை சென்னை மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட பகுதியில் வளர்ப்பதற்கு தடை விதிக்க அந்த மாமன்ற கூட்டத்தில் தீர்மானம் என்பதும் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே உரிமம் பெற்றிருந்த இந்த Pitbull மற்றும் Rottweiler இன வளர்ப்பு நாய்களை வீட்டிற்கு வெளியே அழைத்து வரும்போது அவற்றிற்கு அந்த கழுத்து பட்டையும் அதே போல வாய்க்கவசமும் அணிவிப்பதை கட்டாயமாக்கவும், இதனை பின்பற்றாத உரிமையாளர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கவும் முடிவு எடுத்திருக்க எடுக்கப்பட்டிருக்கின்றது. உரிமமின்றி சட்டவிரோதமாக Pitbull மற்றும் Rottweiler இன நாய்களை புதிதாக வாங்கி வளர்ப்பவர்களுக்கு இந்த ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கவும் மாமன்ற கூட்டத்தில் தீர்மானம் கொண்டு வரப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி ஸ்ரீ சந்தோஷ்.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஐநூற்றி முப்பத்தி மூணு மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal Medical College அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் nine point nine lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.